ஒரு நாள் காட்டுப்பகுதியில் நடந்து போன நரி தண்ணிக்குள் விழுந்து விட்டது. ரொம்ப கஷ்டப்பட்டு நீச்சல் அடித்த நரி கடைசியில் ஒரு காட்டு பகுதியில் கரையேறியது. அப்போது அதன் உடம்பில் எந்த தெம்பும் இல்லை. அதனால் எழுந்து நடக்கக்கூட முடியவில்லை. கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அடிபட்ட நரியின் உடம்பு முழுவதும் ஈக்கள் மொய்க்க ஆரம்பித்தன. அப்பொழுது ஒரு முள்ளம்பன்றி அந்த இடத்துக்கு வந்தது. வந்து நரியின் நிலைமையை பார்த்ததும் அதுக்கு ரொம்ப பாவமாக போச்சு. நரியாரே, நான் வேணுமென்றால் அந்த ஈக்களை எல்லாம் விரட்டி விடவா என்று கேட்டது. அதுக்கு அந்த நரி சொல்லியது, அந்த ஈக்களை விரட்ட வேண்டாம், அது இருக்கிறதுனால் தான் நான் செத்துட்டேன் என்று தொந்தரவு செய்யாமல் போகின்றன மற்ற மிருகங்கள் என்று சொல்லியது. இந்த கதையின் நீதி, இன்றைய நிலை மோசமானதாக இருக்கலாம், நாளை நிலை மாறும். அதுவரை இன்றைய நிலையில் ஏற்படும் தீமைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அதைவிட பெரிய கஷ்டங்கள் ஏற்படலாம்.